Praise the Lord. முகமுகமாய் என்கிற இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்த நிகழ்ச்சியின் நோக்கம் வேதத்தின்படி வசனங்களை விளக்காமல் வேத வசனங்களை திரித்து பேசுகிற ஊழியங்களையும் வேதத்தின்படி ஊழியம் செய்யாத ஊழியங்களையும் ஊழியர்களையும் அம்பலப்படுத்தி ஜனங்களுக்கு புரிய வைப்பதுதான் இந்த நிகழ்ச்சியின் நோக்கம். இது ஒரு விவாத நிகழ்ச்சி, ஒரு டிஸ்கஷன் நிகழ்ச்சி, வேதத்தை டிஸ்கஸ் பண்ற ஒரு நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் பலவிதமான போதகர்கள், குறிப்பாக வேதத்தை சரியாக போதிக்கிறவர்களை அழைத்து அவர்களோடு விவாதிக்க இருக்கிறோம். இந்த முதல் நிகழ்ச்சிக்கு தலைப்பாக புது வருட தீர்க்க தரிசனங்கள், வாக்குத்தத்தங்கள் வேதத்தின்படி சரியா என்பதை குறித்து நாம் விவாதிக்க இருக்கிறோம். இன்றைக்கு நம்மோடு அரங்கிலே தூத்துக்குடி மாவட்டத்தை சார்ந்த ஓய்வு பெற்ற பள்ளி தலைமை ஆசிரியர் அண்ணன் கோவில் பிள்ளை அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். பிரைஸ் the Lord சொல்லி அவரை வரவேற்போம். அண்ணன் praise the Lord.
Praise the Lord brother.
எப்படி இருக்கீங்க?
ஆண்டவருடைய கிருபையில நல்லா இருக்கிறோம்.
ஓகே அண்ணா, இந்த புது வருடம் வந்துருச்சுனாலே ஒவ்வொரு வருஷமும் ஏகப்பட்ட தீர்க்கதரிசிகள் முளைத்து விடுகிறார்கள். ஏற்கனவே இருக்கிற தீர்க்கதரிசிகளும் உங்களுக்கு நாங்கள் சளைத்தவர்கள் அல்ல என்று விதவிதமாக தீர்க்க தரிசனங்களை சொல்லிட்டே இருக்கிறாங்க, அள்ளி வீசுறாங்க.
ஆமா.
அமெரிக்காவுக்கு சொல்றாங்க, ஆஸ்திரேலியாவுக்கு சொல்றாங்க, ஆசியாவுக்கு சொல்றாங்க, இந்தியாவுக்கு சொல்றாங்க, தமிழ்நாட்டுக்கு சொல்றாங்க. இப்படி சொல்லக்கூடிய தீர்க்க தரிசனங்கள் இன்றைக்கு மலிந்து விட்டதுனால இந்த பிரபலங்களை பார்த்து அநேக ஊழியர்கள் பிரபலமாக வேண்டும் என்றும் தங்களுக்கு தோணியதெல்லாம் உளறி கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த தீர்க்க தரிசனத்தை குறித்து நமக்கு ஒரு தெளிவு வர வேண்டும்.
முதலாவதாக அண்ணே, தீர்க்கதரிசினா யாரு? அதாவது பழைய ஏற்பாட்டு காலத்து தீர்க்கதரிசிகள், புதிய ஏற்பாட்டு காலத்து தீர்க்கதரிசிகள், பழைய ஏற்பாடும் புதிய ஏற்பாடுமாக நமக்கு வேதாகம புஸ்தகம் நம்முடைய கையிலே வந்த பிறகு, எழுதி கொடுக்கப்பட்ட பிறகு, இப்பொழுது இந்த கால தீர்க்க தரிசனம் அல்லது தீர்க்கதரிசிகள், இதை வேதத்தின் அடிப்படையில எப்படி பாக்குறீங்க?
பிரதர், நீங்க சொன்னது போலவே இன்னைக்கு தீர்க்க தரிசனம்னு இவங்க சொல்றது வேதத்தின்படி தீர்க்க தரிசனமே இல்லைன்னு தான் சொல்ல முடியும். நம்ம பழைய ஏற்பாட்டுல பாத்தீங்கன்னா தீர்க்க தரிசிகளை ஆண்டவர் ஏற்படுத்தி இருந்தார், அழைத்திருந்தார், அபிஷேகம் பண்ணியிருந்தார். அதாவது தீர்க்க தரிசிகள்னா இறை வாக்கு உரைப்பவன் அப்படிதான் RC வேதாகமத்துல வாசிக்கிறோம். அப்ப தீர்க்க தரிசனங்கிறது இறைவனுடைய வார்த்தை, தேவனுடைய வார்த்தை. ஆண்டவர் தன்னுடைய வார்த்தையை பழைய ஏற்பாட்டின் காலத்துல எல்லாருக்கும் நேரடியா தெரிவிக்காம தீர்க்கதரிசிகளை தெரிந்து கொண்டு அவர்களுக்கு தன்னுடைய வார்த்தையை சொல்லுவார். அவர்கள் யாருக்கு சொல்லும்படி ஆண்டவர் சொல்லுகிறாரோ அவர்களுக்கு ஆண்டவர் சொன்ன வார்த்தையை மாறாமல் சொல்வதுதான் ஒரு தீர்க்கதரிசியினுடைய பணி, கடமை. அதான் ஆண்டவர் செய்த பழைய ஏற்பாட்டினுடைய ஏற்பாடு. அப்போ அந்த அவங்க ஆண்டவருடைய வார்த்தை வந்து தனிப்பட்ட நபருக்கும் வரலாம், ஒரு குழுவுக்கு வரலாம், ஒரு ஜாதிக்கு வரலாம், அல்லது அரசனுக்கு சொல்லலாம். அப்ப ஆண்டவர் இந்த வார்த்தையை சொல்லும் போது அந்த தீர்க்கதரிசி நேராக அதுல ஆண்டவருடைய வார்த்தையில எச்சரிப்பு உண்டு, ஆறுதல் உண்டு, போதனை உண்டு, ஆலோசனை உண்டு. இப்படி எல்லாம் கலந்ததுதான் தேவனுடைய வார்த்தை. ஆனா இன்னைக்கு இவங்க தீர்க்க தரிசனங்கிறது ஏதோ ஒரு எதிர்காலத்தை பத்தி சொல்றது, நடந்ததை சொல்றது, இப்படி வச்சிருக்காங்க. அதனால இது தீர்க்க தரிசனத்தின் தேவனுடைய வார்த்தையின் ஒரு பகுதி தான். ஆனா முழுமையான தீர்க்க தரிசனம் என்பது ஆண்டவருடைய எல்லா பகுதிகளையும் உள்ளடக்கியதுதான். இப்ப இந்த தீர்க்கதரிசிகள் ஆண்டவருடைய வார்த்தையை பெற்று அப்படியே சொல்லணும். சில நேரங்கள்ல அரசர்களுக்கு எதிராக எச்சரிப்பாக சொல்லும் போது அவர்களுக்கு பாதிப்பு கூட வரும். அந்த நேரத்திலையும் அவங்க கர்த்தருக்காக தைரியமா சொன்னாங்க. உதாரணத்துக்கு 1 ராஜாக்கள் 22ஆம் அதிகாரத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா, மிகாயா ஆகாப்புக்கு விரோதமா தான் சொல்றான். ஆனா அந்த நாட்களிலேயே ஆண்டவர் சொல்லாதத அரசர்களுக்கு ஆதரவா அவங்களுடைய பிரியத்தை பெறுவதற்காக அந்த மிகாயாவுக்கு 400 தீர்க்கதரிசிகள் சொன்னதை நம்ம வேதத்துல வாசிக்கிறோம். இப்படி அன்றைக்கே கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்படாத அநேகர் கர்த்தர் சொன்னார், கர்த்தர் சொன்னார் என்று சொல்லி ஆண்டவருடைய வார்த்தையை சொன்னாங்க. அப்ப ஆண்டவர் அதையும் பழைய ஏற்பாட்டு காலத்துல எச்சரிக்கிறத நம்ம பார்க்க முடியும். இப்போ எரேமியா தீர்க்கதரிசி புத்தகம் 14ஆம் அதிகாரத்துல 14ஆம் வசனத்தை பார்த்தீங்கன்னா, ஆண்டவரே சொல்கிறார், நான் அனுப்பாதிருந்தும் இவர்கள் என் நாமத்தை கொண்டு பொய்யாக தீர்க்க தரிசனம் சொல்லுகிறார்கள் அப்படின்னு ஆண்டவர் எச்சரிக்கிறார். அப்ப பழைய ஏற்பாட்டு காலத்திலையும் இப்படிப்பட்ட ஆண்டவரால் அனுப்பப்படாத கள்ள தீர்க்கதரிசிகள் இருந்தாங்க. ஆண்டவர் எச்சரிக்கிறார். எச்சரிக்கிறது மட்டுமல்ல, அந்த தீர்க்கதரிசிகளின் வார்த்தையை நீங்க கேட்க கூடாதுன்னு சொல்கிறார். நீங்க எரேமியா 14ஆம் அதிகாரத்துல 14ஆம் வசனத்துல இருந்து வாசித்தா, அந்த தீர்க்கதரிசியும் சாவான், அந்த தீர்க்கதரிசியுடைய வார்த்தையை கேட்கிறவர்களுக்கும் அந்த தண்டனை வரும் அப்படின்னு ஆண்டவர் எச்சரிக்கிறார். அப்ப தேவனுடைய வார்த்தைய சொல்லாத ஒரு தீர்க்கதரிசியும் சாபத்துக்குட்பட்டவன், அதை பின்பற்றுகிற ஜனங்களும் அதே தண்டனைக்குரியவர்கள். அப்ப பழைய ஏற்பாட்டு காலத்துல எப்படி இந்த தீர்க்க தரிசனத்தை ஆண்டவர் சொல்லாதுன்னு கண்டுபிடிக்கணும்னா, உபாகமத்தின் புத்தகம் 18ஆம் அதிகாரத்துல சொல்லுகிறார், நான் சொன்னது, நான் அனுப்புன தீர்க்கதரிசி உண்மையா இல்லையான்னு கண்டுபிடிக்கணும்னா, நான் சொன்ன வார்த்தை நடந்ததுன்னா நான் சொன்ன அந்த தீர்க்கதரிசி உண்மையானவன், அவன் சொன்ன வார்த்தை நடக்கலைன்னா அந்த தீர்க்கதரிசி கள்ள தீர்க்கதரிசிங்கிறத உபாகமம் 18:21, 22 சொல்லுகிறார். அப்ப பழைய ஏற்பாட்டு காலத்துல அந்த தீர்க்க தரிசனம் சொல்லப்பட்ட பிறகு
ஓ அல்ல சொல்லுங்க, பழைய ஏற்பாட்டு காலம். சொல்லுங்க.
நடந்துதான் நடக்கலையான்னு வச்சுதான் உண்மையான தீர்க்கதரிசியா கள்ள தீர்க்கதரிசியான்னு கண்டுபிடிக்க முடிஞ்சுது. அப்போ அதுலயே அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க. இப்ப இந்த கான்செப்டை எடுத்தா கூட, இன்னைக்கு தீர்க்க தரிசனம் இல்லாத ஒண்ணை இவங்க சொன்னா கூட, இப்ப 2020ல இருந்து 23 வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா, இந்த தீர்க்கதரிசிகள் பேர்ல சொல்றாங்களே, இவங்க சொன்னது எதுவுமே நடக்கல. அப்ப அந்த வசனத்தின் அடிப்படையிலேயே
அப்ப இவங்க அத்தனை பேரும் கள்ள தீர்க்கதரிசிகள் தானா?
அப்படிதான் வேதம் சொல்லுது. நடக்கலைன்னா அவன் கள்ள தீர்க்கதரிசின்னு தான் உபாகமத்திலே ஆண்டவர் சொல்லிட்டார். அப்ப அந்த பழைய ஏற்பாட்டு
ஐயோ, நீங்க இவங்க இவங்கன்னு சொல்றீங்களே, யாரெல்லாம் சொல்றீங்க நீங்க?
அதான் இப்ப நமக்கு எல்லாத்துக்குமே தெரியுமே பிரதர். இது என்ன ஒளிவு மறைவு இல்ல, எல்லா மீடியாவிலையும் வருஷம் முதல் தோரத்துல சொல்ற தீர்க்கதரிசியில பிரபலமானது பால் தினகரன், சோர் மோகன் லாசரசு, சாது செல்வராஜ், ஆலன் பால், இந்த டென்சின் டேனியல், இப்படி வரிசையா இவங்கெல்லாம் பிரபலமானவங்க. இது தவிர நிறைய அட்ரஸ் இல்லாதவங்களுமே சொல்றாங்க. இப்ப யூடியூப்ல நீங்க பாத்தீங்கன்னா அது வந்துகிட்டு இருக்குது. அப்ப பழைய ஏற்பாட்டு காலத்துல இந்த தீர்க்க தரிசனம் எங்க வரைக்கும் வருதுன்னீங்கன்னா அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் வரைக்கும் வருது. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள்ல அந்த சபை உருவாகும் வரைக்கும் ஆண்டவர் தீர்க்க தரிசனம் பயன்படுத்தினார். உதாரணத்துக்கு அப்போஸ்தலர் நடவடிக்கைகள்ல பார்க்கிறோம், அகபு தீர்க்கதரிசி 11ஆம் அதிகாரம் இதுல பாத்தீங்கன்னா அவன் பஞ்சம் வரும்னு சொல்றான்.
அகபு ஆக்சுவலா சபை ஏற்படுத்தப்பட்ட பிறகுதானே?
ஆமா, சபை ஏற்படுத்தப்பட்டாலும் தேவனுடைய வார்த்தை நம்ம கையில கிடைக்கல. அந்த வேதாகமா கையில.
அதாவது புதிய ஏற்பாட்டு கால தீர்க்கதரிசி, சரியா?
ஆமா, புதிய ஏற்பாட்டு காலத்துல சபை ஆரம்பிச்ச அந்த டைம்ல, அந்த நேரத்துல அவங்க பயன்படுத்தப்பட்டாங்க.
ம் ம்.
அது எபேசியர்லயும் சொல்றாரு, அந்த சபை கட்டி எழுப்பப்படுவதற்கு 5 ஊழியத்தை சொல்றாரு. அதுல ஒண்ணு தீர்க்க தரிசன ஊழியம். அப்ப இந்த தீர்க்கதரிசன ஊழியம் இப்படி வரும்போது ஆண்டவர் வந்து சபை உருவான பிறகு பரிசுத்த ஆவியானவர் மூலம் அவருடைய முழுமையான வார்த்தையை நமக்கு எழுதி கொடுத்துட்டார். இப்ப 1 தீமோத்தேயு 3:16 தேவனுடைய வாக்கியங்கள் எல்லாம் தேவ ஆவியினாலே அருளப்பட்டு இருக்கிறது.
2 பேதுருலையும் சொல்கிறார், 1ஆம் அதிகாரம், தேவனுடைய பரிசுத்த மனிதர்கள் அதை ஏவப்பட்டு எழுதினாங்க. இப்ப அதை தான் அவர் சொல்றார், உறுதியான தீர்க்க தரிசன வசனம் நமக்கு கொடுக்கப்பட்டாச்சு, நீங்க அந்த வசனத்தை கவனிக்கணும்னு. அப்ப இப்ப புதிய ஏற்பாட்டுல சபைகள் உருவான பிறகு பல நிருபங்களாக சபைக்கு சொல்லப்போனா ஆண்டவருடைய வருகை நித்திய வாழ்க்கை வரைக்கும் உள்ள தீர்க்க தரிசனத்தை எழுதி நம்ம மொழியிலேயே நம்ம படிக்கிற விதத்திலேயே ஆண்டவர் நமக்கு கிருபையா தந்திருக்கிறார். இது லேசான விஷயம் அல்ல, பெரிய தியாகத்துக்கு பிறகு ஆண்டவர் தந்தது. அப்ப அந்த விலை மதிக்க முடியாத அந்த வேதாகமம் தான் இன்னைக்கு தீர்க்க தரிசனம். இப்போ நம்ம தீர்க்க தரிசனத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு அந்த முறை கூட தேவையில்லை. நடக்குதா நடக்கலான்னா கூட பார்க்க கூடாது. இவங்க சொல்றது வேதத்தின்படி இருக்குதா, வேதத்துக்கு உட்பட்டு இருக்குதா அப்படின்னு பார்த்தே நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இப்ப இவங்க சொல்ற தீர்க்க தரிசனம் பாருங்க, மேடையில நின்னு கர்த்தர் அதை சொன்னார் இதை சொன்னாருங்கிறது பழைய ஏற்பாட்டிலையும் கிடையாது, புதிய ஏற்பாட்டிலையும் கிடையாது. யாருக்கு சொல்லணுமோ
ஆக மொத்தத்துல நீங்க சொல்றத பார்க்கும்போது பழைய ஏற்பாட்டுல கர்த்தர் சில மனிதர்களின் வாயிலாக அவர்கள் வாயின் மூலமாக தன்னுடைய வார்த்தைகளை வெளிப்படுத்தினார்.
வெளிப்படுத்தினார்.
அவர்கள் தீர்க்கதரிசி என்று அழைக்கப்பட்டார்கள். அந்த காலத்திலேயே அவர்கள் சொன்ன சிலர் சொன்னது நடக்கல அப்படின்னா அவர்கள் கள்ள தீர்க்கதரிசிகள், சரிதானே?
கள்ள தீர்க்கதரிசிகள். ஆமா,
அதன் பிறகு புதிய ஏற்பாட்டு காலத்துல வேத வசனம் நமக்கு கையில எழுதி கொடுக்கிறது வரைக்கும் சில மனிதர்களை சபையிலே தீர்க்கதரிசிகளாக கர்த்தர் தேவன் பயன்படுத்தினார், ஆவியானவர் பயன்படுத்தினார்.
பயன்படுத்தினார்.
அப்போ தீர்க்க தரிசனங்கள் தேவைப்பட்டுச்சு, நிறைய பேர் சொன்னாங்க. இப்போ அதை எழுத்தாக நமக்கு கொடுக்கப்பட்ட பிறகு இப்போ வந்து அந்த வசனங்கள் தான் தீர்க்க தரிசன வசனங்கள்னு நீங்க சொல்றீங்க. இயேசு கிறிஸ்துவும் எதிர்காலத்தை குறித்து இயேசு கிறிஸ்துவும் தீர்க்க தரிசனங்கள் சொல்லியிருக்கிறார்.
நிச்சயமா வேதமே அதை சொல்லுது.
எதிர்காலத்தை குறித்து என்னவெல்லாம் நடக்க போகிறது, இனி சம்பவிக்க போகிற காரியங்கள்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஆமா
அப்போ இந்த காலத்துக்கு இப்போ ஒரு கேள்வி வருது இல்லையா? இந்த காலம் இப்போ வந்து நம்ம கையில பைபிள் இருக்கு, சபையும் இருக்கு.
ஆமா,
இந்த காலத்துல தீர்க்க தரிசனமோ தீர்க்க தரிசியோ தேவை இல்லையா? தேவைப்பட்டா எப்படிப்பட்டவர்களா அவங்க இருக்கணும்?
நிச்சயம். அதாவது 1 கொரிந்தியர் 13 அதிகாரத்தை நம்ம வாசிக்கும் போது தீர்க்க தரிசனம் சொல்லுதல் குறை உள்ளது அப்படின்னு எழுதுறாரு. ஏன் குறை உள்ளதுன்னா, பழைய ஏற்பாட்டுல வந்து ஆண்டவர் வார்த்தையை பெற்றாங்களா இல்லையாங்கிறத கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டம். அது குறைவுள்ளதா இருந்தது. இப்ப நிறைவானது வரும்போது குறைவானது ஒளிந்து போகும்னா, ஆண்டவர் முற்று பெற்ற அவருடைய வார்த்தையை வேதாகமா நம்ம கையில கொடுத்துட்டாரு. அப்ப நிறைவானது இந்த வேதாகமம். இப்ப நம்ம தீர்க்க தரிசனம்னு சொன்னா இந்த வசனத்தை நம்ம வாசித்து ஆண்டவர் அதுல என்ன பேசியிருக்கிறார், என்ன பேச வருகிறார், நாம என்ன செய்யணும் அப்படிங்கிறத அறிஞ்சு செய்கிறது தான் தீர்க்க தரிசனத்தை நிறைவேற்றுதல். அப்ப இந்த வேத வசனத்தை சரியா ஒரு மனிதன் போதித்தால் அவன் தான் இன்னைக்கு வேதத்தின்படி தீர்க்கதரிசி. மற்றபடி புதிதா வேதத்துக்கு அப்பாற்பட்டு கர்த்தர் சொன்னார் கர்த்தர் சொன்னார்னு சொன்னா நிச்சயமா அது தீர்க்க தரிசனமும் இல்லை, அவர்கள் கள்ள தீர்க்கதரிசிகள் என்றுதான் வேதம் சொல்லுகிறது. ஏன்னா பழைய ஏற்பாட்டிலேயே நான் சொல்லாத சொன்ன
அப்படின்னா சொல்லுங்க.
பழைய ஏற்பாட்டிலேயே கர்த்தர் சொல்லாத சொன்னா கள்ள தீர்க்கதரிசிங்கும் போது இது தேவனுடைய வார்த்தை. இந்த வார்த்தையில நீங்க வருஷத்துக்கு துவக்கத்துல வந்து இப்படி என் ஜனங்களுக்கு நீங்க தீர்க்க தரிசனம் சொல்லணும்னு ஆண்டவர் அப்போஸ்தலருக்கும் சொல்லல, அப்போஸ்தலரும் சொல்லல. அப்ப நடக்க போற விஷயங்களை பொதுவா ஆண்டவர் நமக்கு எழுதிட்டாரு.
சரி
அதுதான் இவங்களும் சொல்றாங்க பொதுவா.
சரி. அப்போ புதிய ஏற்பாட்டின் அளவீட்டின்படி பார்க்கும் பொழுது இப்ப 1 கொரிந்தியர் 14வது அதிகாரத்துல தீர்க்க தரிசனத்தையும் அந்நிய பாஷையும் குறித்து பவுல் சபைக்கு எழுதிட்டு வர்றாரு.
சொல்.
அப்போ அங்க தீர்க்கதரிசி ஒருவன் அவ்விசுவாசி ஒருவன் உள்ளே வரும்பொழுது, சபைக்குள்ள வரும்பொழுது அவனுடைய பாவத்தை உணர்த்தும் பொழுது அவன் மனம் திரும்புவதற்கு வாய்ப்பா இருக்கிறேன்னு சொல்றாரு.
ம்.
அதே போல அதே அதிகாரத்துல ஒருவருக்கொருவர் மற்றவர்களுக்கு புத்தி சொல்லுகிற காரியங்களை செய்யணும்னு சொல்றதுக்கு தீர்க்கதரிசி என்பவன் மற்றவர்களுக்கு புத்தி சொல்லணும்.
ம்.
அப்போ இந்த தீர்க்கதரிசி அவ்விசுவாசியை அவனுடைய பாவத்தை உணர்த்துவதா இருந்தாலும் சரி அல்லது புத்தி சொல்வதா இருந்தாலும் சரி, எல்லாம் வேதத்தின் அடிப்படையில இருந்தாதான் அவன் தீர்க்கதரிசின்னு சொல்றீங்க, சரியா?
ஆமா, இப்பவுமே நம்ம சொல்லலாம், வேத வசனம் தெரியாம இயேசுவையே அறியாத ஒருவனுக்கு ஆண்டவர் ஒருவேளை தன்னை வெளிப்படுத்துவதற்கு உண்மையானது அவனுக்கு சொல்லி அதன் மூலம் ஆண்டவரை ஏற்றுக்கொள்வதற்கு வழி செய்தா அது ஒரு வரம்.
ஓ,
அது ஒருவேளை நம்ம ஏற்றுக்கொள்ளலாம். ஏன்னா இன்னைக்கு மிஷினரிகள் ஃபீல்டுல பாத்தீங்கன்னா அவங்களுக்கு இயேசுனாலே யாருன்னு தெரியாது. அப்போ அவங்களுக்கு ஒரு உள்ளம் வெளிப்படும் போதோ, அவங்களுக்கு ஒரு அற்புதம் நடக்கும் போதோ, அல்லது அவங்களுடைய காரியத்தை வெளிப்படுத்தும் போதோ அவன் பயந்து, அதைத்தான் அவர் எழுதுறாரு. அவன் அவங்களுடைய உள்ளம் வெளிப்படும் போது அவன் வந்து பயந்து அதை நம்புவான், நீ அந்நிய பாஷை பேசினா ஒரு பிரயோஜனம் இல்லையா அப்படின்னு அவர் பவுல் கேட்கிறார். அப்படி இருந்தா நம்ம ஏத்துக்கிடலாம். ஏன்னா அவங்களுக்கு வந்து வேதவசனம் தெரியல, வேதவசனத்துக்குள்ள இன்னும் போகல. அது வேத வசனத்தின்படி அவன் ஆண்டவரை அறிவதற்காக ரட்சிக்கப்படுவதற்காக ஏற்றுக்கொள்ள முடியும். மற்றபடி கிறிஸ்தவர்கள் நடுவுல இன்னைக்கு இப்படிப்பட்ட ஒரு தீர்க்க தரிசனம் அவசியம் கிடையாது. ஏன்னா வேதம் நம்ம கையில இருக்குது.
Okay okay okay. அப்படின்னா இப்ப வருஷ துவக்கத்துல சொல்லப்படுகிற இந்த தீர்க்க தரிசனங்கள் வேதத்தின்படி சரி அல்ல, இது வேதத்தின்படியான ஊழியம் அல்ல என்பதை நீங்க சொல்றீங்க, கரெக்டா?
100% உண்மைண்ணே. இப்ப நம்ம இப்ப பார்த்தாலே பாருங்க பிரதர், 2020ல இருந்து பாருங்க, பழைய ஏற்பாட்டிலேயே சொன்ன காரியம் நடக்கணுங்காரு. இவங்க நடக்கிறது எதுவையும் இது வரைக்கும் சொல்லல. ரெண்டாவது, ஒரு தீர்க்க தரிசனங்கிறது கர்த்தர் ஒரு நோக்கம் வச்சிருக்கிறார். அவனுக்கு ஒரு எச்சரிப்பை கொடுக்கணும், அவனுக்கு ஒரு ஆறுதலை கொடுக்கணும், அவனுக்கு ஒரு ஆலோசனை கொடுக்கணும். அதுதான் தீர்க்க தரிசனுடைய நோக்கம். இப்ப இவங்க சொல்ற தீர்க்க தரிசனத்தினால யாருக்காவது ஒரு பிரயோஜனம் இருக்குதா? அல்லது எதையாவது ஒரு குறிப்பிட்ட நபரை நோக்கி சொல்றாங்களா? அல்லது ஒரு தேசத்துக்கு சொன்னா தேசத்துக்குள்ள போய் தெளிவா சொல்றாங்களா? ஒண்ணுமே இல்லை. 2020ல இருந்து நடந்த ஒன்னையுமே சொல்ல. இப்ப இந்த வருஷத்தை பாருங்க, ஆரம்பத்துல இருந்து இப்போ சமீபத்துல டிசம்பர்ல சென்னையில எங்கேயும் நடந்த வெள்ளத்தை கூட சொல்லல. எவ்வளவு பாதிப்பு மக்களுக்கு. கொஞ்சம் முந்தி சொல்லி அவங்கள உற்சாகப்படுத்தி இருந்தா அல்லது ஒரு எச்சரிப்படை செய்திருந்தா பிரயோஜனம். அப்ப பிரயோஜனமற்றம் இல்லாத ஒன்ன சொல்றதுனால என்ன பிரயோஜனமும் இல்லை. இது தீர்க்க தரிசனமே இல்லை. இவங்க விளம்பரத்துக்காக இதை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
அப்போ நீங்க சொல்றத பார்த்தா ஒருவேளை அவங்க சொல்லி ஒண்ணு நடந்துச்சுன்னா அப்ப அது தீர்க்க தரிசனமா? குறிகாரர்களும் நிறைய பேர் சொல்றாங்க, குடுகுடுப்பைக்காரர்களும் சொல்றாங்க.
நிச்சயம்.
உங்க ஊர்ல எப்படி சொல்லுவாங்கன்னு தெரியல. எங்க ஊர் நாகர்கோயில் எல்லாம் ராப்பட்டாளின்னு சொல்லுவாங்க. அந்த ராப்பட்டாளி கூட நல்ல காலம் பிறக்குது நல்ல காலம் பிறக்குதுன்னு குடு குடு குடுன்னு ஆட்டிட்டு ஒண்ணு சொல்லுவானே, அவன் சொல்றது கூட சிலது நடந்துருது இல்லையா?
ஆமா, இங்க குடுகுடுப்பக்காரங்க.
அப்ப இவங்களும் வந்து எதையோ ஒண்ணா அடிச்சு விட அது நடந்துருச்சுன்னா அப்ப இவங்க தீர்க்கதரிசிகளா?
நடக்குது. இல்ல, அதத்தான் சொல்றேன் நான். சொன்னது அவ்வளவும் நடக்கணும்ல. அப்படி ஒண்ணு ரெண்டு சொல்லி நடக்கிறது இவங்க சொன்னதுனால நடக்கல, அது இயற்கையா கூட நடக்கலாம். அதனால நம்ம இவங்களை தீர்க்கதரிசின்னு ஏத்துக்கிடவே முடியாது. ஆனா நிச்சயமா இவங்க சொல்லி ஒண்ணும் இது வரைக்கும் நடந்த மாதிரி தெரியல. அதாவது பொத்தாம் பொதுவா சொல்லி வேணா.
அதாவது நீங்க சென்னைக்கு சொல்லி சென்னைக்கு நடக்கல, தூத்துக்குடியில நடக்கல, திருநெல்வேலியில நடக்கலன்னு சொல்ல வர்றீங்க.
ஆமா, இதை சொல்லவே இல்லையே, பொதுவுல தானே சொல்றாங்க.
ஆமா, இதை சுத்தி இருக்கிற எல்லாரும் தான் தீர்க்க தரிசனமும் சொல்லிட்டு இருக்கிறாங்க.
அப்ப இவங்க வந்து ஆமா, அதனால இது வந்து என்ன பொறுத்த அளவுல இதை தீர்க்க தரிசனனே எடுத்துக்கிட முடியல.
வேடிக்கையா இருக்கு.
இது வந்து மக்கள் மத்தியில இவங்க தீர்க்க தரிசனம் அதுவும் கூட அவன் கூட இப்படி சொல்ல மாட்டானே, மேடையை போட்டே சொல்ல மாட்டானே.
குறி சொல்றதுன்னு சொல்லிக்கலாமா? குறி சொல்றதுன்னு.
நீங்க நல்லா பாருங்க, குறி சொல்றவன் வந்து நேரடியா தான் போய் சொல்றான். அது கூட நடக்கல. அப்படி இல்ல கூட மீடியாவை கூப்பிட்டு வச்சு அதுக்குன்னு ஸ்பெஷலா சொல்றாங்க. இவங்க மீட்டிங் போட்டுலாம் சொல்றாங்க.
அப்போ இதனுடைய நோக்கம் என்னன்னு, இது மக்களுக்கு பிரயோஜனம் இல்ல.
இது
இவங்க சொல்றது ஒண்ணுமே மக்களுக்கு பிரயோஜனம் இல்ல. அமெரிக்காவுக்கு சொல்றதுனால நமக்கு ஏதாவது பிரயோஜனம் உண்டா?
இல்ல
அமெரிக்கால இருக்கிறவங்க இவங்க பேச்ச கேட்க போறாங்களா?
இல்ல.
இவங்க சொல்றதுனால யாருக்கும் பிரயோஜனம் இல்லாத போது, இவங்க சொல்றது வேதத்தின் அடிப்படையிலே இல்லாத போது, பின்ன பின்ன எதுக்கு இவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க?
இவங்க சொல்றதுல அவங்களுக்கு லாபம் இருக்கு. ஒண்ணு, அவங்களுக்கு கொஞ்சம் நல்லா காணிக்க வருது, கூட்டம் வருது, புகழ் வருது.
ஓ ஓ
அதுக்குதான் இவங்க சொல்றாங்க. மற்றபடி அவங்களுக்கு இப்ப எத்தனை பேர் நம்மள மாதிரி, இப்ப நம்ம இப்பதான் சொல்றோம், இதே மாதிரி எத்தனை பேர் இவங்க சொன்னது நடக்கல நடக்கலன்னு எடுத்து போட்டு சொன்னா கூட, இப்ப 2024 வரப்போது பாருங்க, அவங்க மனசாட்சிக்கே தெரியும்.
பிரபலம் பிரபலம்.
துல்லியமா சொல்லி நம்ம சொன்னது சரியில்லை, நிச்சயமா அந்த தீமோத்தேயு எழுதுற மாதிரி மனசாட்சியில் சூடுண்ட பொய்யர்கள்ன மாதிரி தான் இவங்க நிலைய என்னமோ தெரியல. நல்லா தெரியும் நம்ம தெளிவா சொன்னது ஒண்ணும் நடக்கலன்னு. இப்ப 2024ல விடுவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
ஏன்னா ஒரு கூட்ட மக்கள் இவங்க என்ன சொன்னாலும் நம்புவதற்கு ரெடியா இருக்காங்க. நம்மள மாதிரி கொஞ்சம் பேர் தான் இதை தப்புன்னு சொல்லிட்டு இருக்கோம். அதனால இவங்க நிறுத்த மாட்டாங்க. இருந்தாலும் நம்ம மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக நம்ம இதை செய்யறோம்.
ஆனா இந்த விழிப்புணர்வு காரியத்தை நீங்க சொல்லும் போது எனக்கு ஒண்ணு ஞாபகத்துக்கு வருது. இப்போ அண்ணன் சாம்சன் பால்வர் தொடர்ந்து பேசிட்டு இருக்கிறாரு, தமிழ் பைபிள் மினிஸ்ட்ரி லெனின் பேசிட்டு இருக்கிறாரு, பிரபின் டினோ பேசிட்டு இருக்கிறாரு, ரோஸ்டிங் டுடேஸ் கிறிஸ்டியானிட்டி தொடர்ந்து அவங்க ஜஸ்வின் ஜோஸ்வா அவங்க பிரதர்ஸ் அவங்க தொடர்ந்து போட்டுட்டு இருக்கிறாங்க.
ஆமா. ஆமா. ஆமா.
இன்னும் டேனியல்னு திருப்பூர்ல இருந்து ஒருத்தர் போட்டுருக்கிறார், திருப்பூர் சாலமன் பேசுறாரு.
போட்டுட்டு இருக்காரு.
இன்னும் எத்தனையோ பேர் வந்து நமக்கு ஒருவேளை தெரியாம கூட நிறைய பேர் நீங்க கூட பேசிருக்கீங்க ஏற்கனவே.
ஆமா.
ஆமா, இவ்வளவு காரியங்கள் இருந்தும் மக்களுக்கு விழிப்புணர்வு வரலையே.
மீடியா இல்லாமலும் பேசுறாங்க.
நாம பேசுறதுனால ஏதாவது நடக்கும்னு நினைக்கிறீங்களா?
நடக்குங்கிறது நமக்கு முக்கியம் இல்ல பிரதர். ஆண்டவர் என்ன செய்ய சொன்னாரோ அதை நம்ம செய்யறோம். நடுகிறவனாலும் ஒன்றுமில்லை, நீர் பாய்ச்சுகிறவனாலும் ஒன்றுமில்லை, விளைய செய்கிற தேவனால் ஆகும். அது அவருடைய கரத்துல இருக்கிறது. நம்ம அவருடைய பணியை செய்யாம போனா நம்ம கணக்கு கொடுக்கணும். அந்த அடிப்படையில தான் நம்ம செய்யறோம். ஆனா என்னன்னா ஜனங்களுக்கு வேத அறிவு
எப்படியாவது ஒரு சிலரையாவது சத்தியத்துக்குள்ள திருப்பிடலான்னு நம்ம முயற்சி பண்றோம்.
ஆனா நிச்சயம் கொஞ்சம் விழிப்புணர்வு இருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது. கொஞ்சமாவது நிச்சயம் விழிப்புணர்வு இருக்குது, கொஞ்சம் தெளிவடைகிறாங்க மக்கள்.
ஓகே. அப்போ இந்த கலாச்சாரம் எனக்கு ஒரு கேள்வி அடிக்கடி வருது பாத்துங்க.
அதனால நம்ம
என்னன்னா, நான்லாம் வந்து ரோமன் கேத்தலிக்ல இருந்து ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன். 2015க்கு பிறகுதான் நான் சபைக்கு போறேன். இந்த கலாச்சாரம் தமிழ்நாட்டுக்குள்ள எப்படி வந்துச்சு
இந்த கலாச்சாரம் கிட்டத்தட்ட ஒரு 30 வருஷம்.
உங்களுக்கு ஏதாவது தெரியுமா?
அதுக்கு மெயின் ஆரம்பம் வந்து நீங்க வெளிநாட்டுல இருந்து வந்திருக்கலாம், அது ஒரு இது. ஆனா இங்க மெயினா முதல்ல கொண்டு வந்தது சகோதரர் தினகரன் தான். இந்த மாதிரி மேடையில நின்னு பேரை சொல்லி கூப்பிட்டது, இதைத்தான் தீர்க்கதரிசனம் முதல்ல ஆரம்பிச்சாங்க.
ஓ,
அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா வந்து வருஷ வாக்குத்தத்தம் தீர்க்க தரிசனம்னு சொன்னது சகோதரர் மோகன்லால் சசா இருக்குமான்னு எனக்கு தெரியல. ஆனா இப்போ நிறைய பேர் சொல்றாங்க இத ஒரு ஒரு இது வந்து நல்ல வியாபாரம் ஆயிடுச்சு. எப்படி ஆடி கழிவை கொண்டு வந்த உடனே அந்த வியாபாரம் மந்தமா இருந்தது, அந்த மாசத்துல செழிப்பாச்சோ, அதே மாதிரி இது ஒரு நல்ல உங்களுக்கு ஒரு வியாபாரம் ஆன மாதிரி தெரிஞ்ச உடனே எல்லாரும் அதை கையில எடுத்துட்டாங்க. அப்படிதான் இது வளர்ந்துச்சு. ஆனா ஜனங்கள் வந்து வேதத்தை அறிஞ்சிருந்தாங்கன்னா அதை எதிர்த்திருப்பாங்க. இவங்களும் வேத அறிவு இல்லாததுனால தீர்க்கதரிசனம் இல்லாத ஒண்ணு தீர்க்கதரிசனம் நம்பி அவங்க பின்னாடி போக ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓகே. அப்போ நீங்க சொல்றது படி பார்த்தா ஜனங்களுக்கு சுத்தமா வேத அறிவே இல்ல. அவங்க சபைக்கு போயிட்டு வர்றதோட இருக்கிறாங்க, சில தலைவர்களை மட்டும் பின்பற்றிட்டு இருக்கிறாங்க.
இயேசுவையோ பவுலையோ அவருடைய சீஷர்களையோ பின்பற்றுவது போல தெரியல. அதே போல இந்த தீர்க்க தரிசனம் சொல்றவங்களும் இது இப்படி ஒரு மாடல் வேதத்திலே இல்ல, புதிய ஏற்பாடு புதிய உடன்படிக்கையின் சபைக்குள்ள இது இல்லவே இல்லை என்பதை நல்லா தெரிஞ்சும், மக்களுக்கு கூட ஒருவேளை தெரியாம இருக்கலாம், ஆனா இவங்களுக்கு நல்லா தெரிஞ்சுதான் இதை சொல்லிட்டு இருக்கிறாங்க, மக்களை குழப்பிட்டு இருக்கிறாங்க.
ஆ. ஆ. தெரிஞ்சும்.
மக்களும் அறியாமையினால இவங்க பின்னாடி போறாங்க. சரிதானே?
ஆமா. ஆனா என்னன்னா, இந்த சபை பாஸ்டர்ஸ், ரெவரண்ட் இவங்களாவது தன் கையில கொடுக்கப்பட்ட இந்த ஆடுகளுக்கு ஒரு எச்சரிப்பை கொடுக்கணும், நம்ம சபையை கட்டுப்பாடா வைக்கணுங்கிற நிலையும் இல்லை. நிறைய சபை தலைவர்களுக்கு தெரிஞ்சா கூட அவங்களும் இதை அனுமதிக்கிறாங்க, அவங்க பின்னாடி போறாங்கிறது தான் ஆச்சரியமா இருக்கு.
Okay okay okay. ஆனா இன்னும் ஒரு பாயிண்ட், இந்த தீர்க்க தரிசன வரம்.
சொல்லுங்க. ஆ.
அப்போ நம்ம ஏற்கனவே புதிய ஏற்பாட்டுல நம்ம 1 கொரிந்தியர் 13வது அதிகாரம், 12வது அதிகாரம், அப்புறம் 14வது அதிகாரம் எல்லாம் பார்க்கும்போது இந்த தீர்க்க தரிசனம் சொல்லுதல ஒரு வரம் அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
இப்ப சமீபத்துல கூட நீங்க பார்த்திருப்பீங்க, ரோஸ்டிங் டுடேஸ் கிறிஸ்டியானிட்டில ஜான் ஜெபராஜ் எனக்கு அந்த தீர்க்க தரிசன வரம் இருக்கு அப்படின்னு சொல்றாரு இல்லையா?
ஆமா. ஆ.
அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஆமா. இப்ப வரங்களை பத்தி ஆண்டவர் ஆமா, அதை பார்த்தேன்.
அதை பாத்தீங்களா நீங்க?
அவர் ஒண்ணு அவரு சொல்றது அது ஒரு மாயவத்தக்காரன் கூட அப்படி சொல்ல மாட்டான்.
அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அந்த ஒரு குடும்பத்தை பார்த்து உங்க வீட்டுல ஜேன்னு ஆரம்பிக்கிற பேர் இருக்கிறான்னு கேக்குறாரு. அவங்க ஆமா அப்படிங்கிறாங்க. உடனே இவரே கெஸ் பண்ணி ஜெகன் அப்படி மெதுவா சொல்றாரு பாருங்க. அவர் அங்க இல்ல. உடனே கூட ஜேசுராஜன் அப்படின்னு சொன்ன உடனே அப்படியே பின்வாங்கி போயிட்டு, ஆண்டவர் எனக்கு ஜேயையும் என்னையும் தான் காட்டினாரு கடல், இது தீர்க்க தரிசனமா? இப்படி கேலி கூத்த நம்பி ஒரு கூட்டம் நிக்குது பாருங்க, அதுதான் கஷ்டம். அதனால
அல்லேலூயா, கை தட்டுறாங்க, கை தட்டுறாங்க, உடனே கை தட்டுறாங்க பாருங்க. அந்த போதகரை என்ன செய்யணும்?
பாருங்க, இப்ப வரம் அப்படின்னா அந்த வரங்கள் கொடுக்கப்பட்டான்னு சொன்னல, பழைய ஏற்பாட்டுல அது வரமாவே இருந்துச்சு. இப்போ வரம் தீர்க்கதரிசனம் வரம் செயல்படுதுன்னு சொன்னா, ஒண்ணு இயேசுவையே அறியாத இடத்துல அவங்களுக்கு உண்மையான நடக்கிறதையோ எதையோ சொல்லி அவங்களை கர்த்தருக்குள்ள நடத்துறதற்கு செயல்பட்டா அது ஒரு வரம். மற்றபடி இன்னைக்கு வரங்கிறது இந்த தேவனுடைய இந்த தீர்க்க தரிசன வசனத்தை எடுத்து தெளிவா திட்டமா சரியா யார் போதிக்கிறாங்களோ அவனே ஒரு தீர்க்கதரிசி தான் வேதத்தின்படி. ஏன்னா அது தீர்க்க தரிசனம், அதை சரியா போதிக்கிறவன் தீர்க்கதரிசி.
ஓகே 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 அண்ணே, இந்த நிகழ்ச்சிக்கு இறுதி பக்கத்துல வந்துட்டோம். அதாவது இந்த நிகழ்ச்சியை 2 பகுதியா நம்ம வெளியிட போறோம்.
ஆ.
பார்ட் 1 வந்து தீர்க்க தரிசனம், இன்றைக்கு சொல்லப்படுகிற தீர்க்க தரிசனங்கள், அதான் புது வருட தீர்க்க தரிசனங்கள் வேதத்தின்படி சரியா என்பதை நம்ம முதல் பகுதியா வெளியிட்டுருவோம்.
ஆ.
இந்த நிகழ்ச்சிக்கு இறுதியா ஒரு கேள்வி. அடுத்த நிகழ்ச்சியில அடுத்த பார்ட் 2ல வந்து வாக்கு தத்தத்தை பற்றி பேசலாம்.
ஆ.
வரக்கூடிய நிகழ்ச்சியில வாக்கு தத்தத்தை பற்றி, அதாவது புது வருடத்துல வாக்கு தத்தம் சொல்றாங்க, அது வேதத்துல இருந்து ஒரு வசனத்தை எடுத்து தான் சொல்றாங்க.
பேசுவோம். சொல்றாங்க.
அது சரியா என்பதை குறித்து நம்ம இப்போ டிஸ்கஸ் பண்ணுவோம். இந்த கள்ள தீர்க்கதரிசி, அப்ப இவர்கள் எல்லாம் கள்ள தீர்க்கதரிசி என்பதை உறுதிப்படுத்திடலாம்ல, ஜனங்களுக்கு புரிய வைக்கணுங்கிறதுக்காக இதை நான் சொல்றேன்.
நிச்சயமா உறுதிப்படுத்திடலாம். ஆமா, ஆமா, ஆமா.
அப்ப இவர்கள் வந்து தீர்க்கதரிசிகள்னே போடக்கூடாது. இவங்க எப்படி டைட்டில் போடணும்? கள்ள தீர்க்கதரிசிகள்னு போடணும்.
தீர்க்கதரிசிகள்.
ஏன்னா இவங்க சொல்லி எதுவுமே நடக்கல, அல்லது 90% நடக்கல.
ஆமா. நடக்கல.
ஆமா, ட்ரம்ப் வருவார்னு சொன்னாங்க, நடக்கல.
நடக்கல.
அதுக்கு பிறகும் ஜனங்கள் அறியாமையினால பணத்தையும் அனுப்பி இவங்க கூட்டங்களுக்கு போறது என்பது ஜனங்களுடைய அறியாமையை காட்டுது.
ஆட்சி மாற்றம் வரும்.
ஜனங்களும் நீங்க ஆரம்பத்துல சொன்னீங்க, இவர்களுக்கு துணை போனா இந்த பங்கு, இதனுடைய இந்த பாவம், இதனுடைய காரியம் அந்த ஜனங்களையும் சாரும் என்பதை சொல்லியிருக்கிறீங்க.
ஆமா, ஆமா.
இந்த நிகழ்ச்சியில
உபாகமத்துல இருக்குது, எரேமியாவுல இருக்குது, 2 யோவான்லயும் அந்த வசனத்தின் அர்த்தத்தை ஆண்டவர் சொல்லியிருக்கிறார்.
ஓகே, அருமையா. தீர்க்க தரிசனா யாரு, பழைய ஏற்பாட்டு தீர்க்க தரிசனா யாரு, புதிய ஏற்பாட்டு தீர்க்க தரிசனங்கள் எப்படி இருந்தது, இப்பொழுது தீர்க்க தரிசனங்கள் எப்படி இருக்க வேண்டும், ஆனால் எப்படி இருந்து கொண்டிருக்கிறது, புது வருட தீர்க்கதரிசிகள் என்னென்னவெல்லாம் செய்கிறார்கள், இதை நம்பி மக்கள் எப்படியெல்லாம் ஏமாறுகிறார்கள், நம்முடைய நிகழ்ச்சியினுடைய நோக்கம் என்ன, தீர்க்க தரிசன வரம் எப்படி செயல்பட வேண்டும் என்பதையெல்லாம் மிகவும் நேர்த்தியாக அழகாக வேதத்தின் அடிப்படையில சொன்னீங்க. நாம பார்ட் 2ல வாக்குத்தத்தத்தை பற்றி பேசலான்னு. Praise the Lord.
Sir.